ஆத்ம விசாரணை பாதை என்பது ஞான மார்க்கமாகும். ஞான மார்க்கம் என்று வந்தாலே அது அறிவுபூர்வமான அணுகுமுறையாக இருக்கும். அறிவுபூர்வமான அணுகுமுறை கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் அறிவுபூர்வமான அணுகுமுறை இருந்தாலும் கூட அதன் அடி ஆழத்தில் அடிநாதமாக அன்புபூர்வமான தன்மையும் பக்திபூர்வமான அமைப்பும் இருக்க வேண்டும். வெறும் அறிவுபூர்வமாக அல்லது அதிகப்படியான அறிவுபூர்வமாக இந்த நான் யார் என்ற விசாரணையோ ஆத்ம விசாரணையோ நாம் செய்யும்போது அது ஒரு ரிசர்ச் பேப்பர் சப்மிட் பண்ணுற மாதிரி ஒரு ஆய்வுக்கட்டுரை செய்வது போல அமைந்துவிடும், அல்லது ஆய்வுக்குரிய ஒரு விவாதத்தை உண்டு பண்ணும். ஆனால் அதன் நோக்கம் அதுவல்ல. அதனால் ஆத்ம விசாரணை என்பது அன்புபூர்வமானதாகவும் பக்தி பூர்வமானதும் சேர்ந்து அமைந்த அது அறிவுபூர்வமாக அணுகுமுறையாக இருந்தால் மட்டுமே அனுபவமாக அமையும். கனிந்து திருவண்ணாமலையில் Ramana Maharshi அவர்கள் திகழ்ந்த போது கூட அந்த சமயத்தில் கூட சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் சரிதத்தை படிக்கும் போதோ அல்லது பக்தி மார்க்கத்தினுடைய கதைகளை கேட்கும் போதோ அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்ததாக வரலாறு சொல்கின்றது. ஆக ஞானத்தில் அனுபூத நிலையில் இருந்த Ramana Maharshi அவர்கள் கூட பக்தி என்று வரும்போது அந்த கண்ணீர் சிந்தினார், அதில் உருகினார். எனவே ஆன்ம விசாரம் என்பது முழு அறிவுபூர்வமாக மட்டும் அமைவதல்ல, அதில் அன்பும் பக்தியும் நிறைந்து அது அறிவுபூர்வமாக விசாரணை செய்தால்தான் அந்த அனுபூதியை நோக்கி, ஆத்ம அனுபூதியை நோக்கி நாம் முன்னேற முடியும். திருமூலர் திருமந்திரத்தில் அறிவறிவாக அறிந்து அன்பு செய்மீன் என்று சொல்லியிருப்பார். இங்கே உள்ள ஜீவன்கள் அனைத்தும் அறிவுபூர்வமானவை, அறிவறிவாக தான் அமைந்திருக்கின்றன என்று அறிந்த ஒரு ஞானி எல்லா விதமான ஜீவர்களும் அறிவுபூர்வம்தான் என்பதை உணர்ந்து அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பார். ஆக Ramana Maharshi அவர்களுடைய ஆத்ம விசாரணை பாதை என்பது அறிவுபூர்வமான அணுகுமுறைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது அன்பும் பக்தியும் அடிநாதமாக நிறைந்திருந்தால் மட்டுமே அந்த அறிவுபூர்வமான அணுகுமுறை அனுபவமாக வந்து சேரும். அனுபவமாக வந்து சேர வேண்டும் என்றால் அதில் அன்பும் பக்தியும் நிறைந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது.